ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இவ்வளோ நாளாக புக்கை வாசிச்சோ இல்லை ஏதாவது ஒரு ஆப்பில் வந்துட்டு தேடியோ அது வந்து அப்படியே வாசித்து தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இனிமேல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கதையாக சொல்லலான் இருக்கிறேன். அது வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு விவசாயி ஒரு நாள் குடும்பத்தோட வெகு தூரத்தில் இருக்கிற நகரத்தை நோக்கி புறப்பட்டார். ரெண்டாம் நாளும் ஆயிடுச்சு. உச்சி வேலையில இருக்கிறதுனால இதுக்கு மேலே நம்மளால நடந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆலமரத்தடியில், இந்த ரோட்டோரத்துலலாம் ஆலமரம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆலமரத்தடியில் தங்கினாங்க அங்கே குடும்பத்தோட எல்லாருமே. அந்த விவசாயி எப்போவுமே சும்மா இருக்கிற ஆளே கிடையாது. எப்போவுமே சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற ஆள். அதனால என்ன பண்ணாரு, சும்மா இருக்கிற இடத்துல நம்ம வந்து கயிறு திரிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயிக்கு வந்து 3 பசங்க, 3 பசங்களையும் டேய் நீ போயிட்டு சணல் கயிறு வாங்கிட்டு வா அப்படின்னு இரண்டாவது மகனை அனுப்பி காய்கறி வாங்கிட்டு வர சொன்னார். மூணாவது மகனை அனுப்பி சமையலுக்கு மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வர சொன்னார். இதே மாதிரி 3 பசங்களும் கிளம்புனதுக்கு அப்புறமா அப்புறம் இவங்களோட 3 மருமகள்களையும் இவரோட மருமகளுக்கும் வேலை கொடுத்தாரு. மூத்த மருமகளை தண்ணீர் எடுத்து வர சொல்லியும், ரெண்டாவது மருமகளை விறகு சேகரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லியும், மூணாவது மருமகளை ரொட்டி சுட மாவு பிசையும்படியும் சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலையாக சொல்லி எல்லாருமே அவரவங்க அவங்கவுங்க வேலையை அவங்க மாமனார் சொன்ன மாதிரியே எல்லார் வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சணல் நாரை கொண்டு வந்தும் கயிறையும் திரிக்க தொடங்கினாங்க. அந்த விவசாயி தங்கி இருக்கிற மரத்துக்கு அடியில மேலே ஒரு பூதம், அதாவது மரத்துக்கு மேலே ஒரு பூதம் வந்து ரொம்ப நாளா இருந்துட்டு இருந்துச்சு. அந்த பூதம் அந்த விவசாயி வந்த நாள்ல இருந்து அவரை கவனிச்சிட்டு இருந்துச்சு. இந்த விவசாயி எதுக்கு இவ்வளோ பெரிய கயிறை வந்து திரிக்கிறான், அதுக்கும் ஒரே ஆச்சரியம். ஆர்வம் தாங்க முடியாம கடைசியில அது மரத்தை விட்டு பூதம் வந்து கீழே இறங்குச்சு. கீழே இறங்கி வந்து அந்த விவசாயி முன்னால வந்து நின்னுச்சு. ஏன் இவ்வளோ பெரிய கயிறை வந்து திரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு அந்த பூதம். அதுக்கு அந்த விவசாயி பூதம் வந்து இப்படி கேட்டதும் பயந்தே போயிட்டாரு. ஆனாலும் பயத்தை வெளிக்காட்டிக்காம அவரோட வேலையில மும்முரமா அவரோட வேலை என்னவோ அதை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அப்புறமா பூதத்தை பார்த்து, இது வந்து இந்த இவ்வளோ பெரிய கயிறை நான் ஏன் திரிக்கிறேன்னா உன்னை வந்து கட்டுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லவும் பூதத்துக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. எவ்வளோ பிரம்மாண்டமா ஒரு அகோரமா இருந்தாலும் நம்ம வந்துட்டு ஒரு கோழை அப்படின்றதும் அதுக்கு வந்துட்டு புரிஞ்சுது. அதுக்கப்புறமா அந்த விவசாயி காலில் விழுந்து போய் கெஞ்சிச்சு, எனக்கு வந்து கருணை காட்டுங்க, என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, என்னை விட்டுருங்க, நீங்க என்னை விட்டுட்டீங்கன்னா உன்னை பெரிய பணக்காரன் ஆக்குறேனோ கெஞ்சிச்சு அந்த பூதம். உடனே பூமியை தோண்டி ஒரு பெரிய புதையலை வந்து எடுத்து அந்த விவசாயிக்கு கொடுத்துச்சு. விவசாயி முகத்துல அவ்வளவு சந்தோஷம். அப்ப இனிமேல்ட்டு நம்ம வந்து டவுனுக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம வந்த வழியே நம்ம ஊருக்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதையலை வாங்கிட்டு கிளம்பிட்டாரு வீட்டுக்கே. இந்த விவசாயி பெரிய பெரிய புதையலை எல்லாம் கொண்டு வரானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, அவரும் அதே மாதிரியே பேராசைப்பட்டு அந்த பூதத்துக்கிட்ட இருந்து நம்மளும் பெரிய செல்வத்தை அடைஞ்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு தன்னோட குடும்பத்தையும் அழைச்சிக்கிட்டு அதே ஆலமரத்தடியில போயிட்டு தங்கினாரு. தன்னோட பிள்ளைகளுக்கும் மருமகளுக்கும் ஆளுக்கு ஒரு வேலையா பிரிச்சு கொடுத்தாரு. ஆனா அந்த பக்கத்து வீட்டுக்காரர் பசங்க எந்த வேலையும் செய்யாம அந்த ஆலமரத்துக்கடியிலேயே நல்லா ஓய்வெடுத்தாங்க. ஓய்வெடுத்தாங்களே தவிர அப்பா சொன்ன எந்த வேலையும் அவங்க செய்யவே இல்லை. அதனால மகன்கள்லாம் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சு அவர் நொந்து போயிட்டாரு. அதே மாதிரி மகன்களே இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா மருமகள் மட்டும் சொல்லவா முடியும்? அவங்களும் மாமனாரை அலட்சியப்படுத்தினாங்க. வேற வழியே இல்லாம எல்லா வேலையும் அந்த பக்கத்து வீட்டுக்காரரே செய்ய வேண்டியதாயிடுச்சு. சணல் நாரை கொண்டு வந்தும் கயிறு திரிக்க தொடங்கினாரு. அவர் எதிர்பார்த்தபடியே பூதமும் மரத்துல இருந்து இறங்கி வந்துச்சு. இந்த கயிறை எதுக்காக திரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு இந்த பூதம். அந்த பக்கத்து வீட்டுக்காரரோ உன்னை கட்டுறதுக்கு தான் அப்படின்னு சொன்னாரு. பூதம் என்ன பண்ணுச்சு? பூதம் அவரை பார்த்து கை கொட்டி சிரிச்சுது. விவசாயிக்கு ஒரே ஆச்சரியம், என்ன பூதம் பயப்படாம நம்மளை பார்த்து சிரிக்குதே அப்படின்னு குழம்பி போய் இருந்தாரு. ஆக நீ என்னை பார்த்து பயப்படலையா அப்படின்னு கேட்டாரு அந்த பக்கத்து வீட்டுக்காரரு. நான் ஏன் உன்னை பார்த்து பயப்படணும்? உன் குடும்பமே உன்னை கண்டு பயப்படாத போது நான் எதுக்கு உன்னை பார்த்து பயப்படணும்? இந்த கயிறை வச்சு என்னை கட்டுறதை விட்டுட்டு உன் மகன்களையும் மருமகள்களையும் போய் கட்ட முயற்சி செய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த பக்கத்து வீட்டுக்காரரை பார்த்து ஏளனமா அந்த பூதம் சிரிச்சிட்டு மரத்து மேலேயே போய் ஏறிக்கிச்சு. அந்த பக்கத்து வீட்டுக்காரரோ தன்னோட திட்டம் எதுவுமே பலிக்காததை கண்டு மனசு நொந்து போய் முதல்ல தன்னோட குடும்பத்தையும் சரிப்படுத்த வேண்டும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு ஏமாற்றத்தோட வீடு போய் சேர்ந்தாரு. இந்த மாதிரி குட்டியா ஷார்ட்டா வந்துட்டு உங்களுக்கு கதை சொல்லணுமா, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த கதையை ஃபுல்லா வாசிச்சு சொல்லணுமா அப்படின்றதே கமெண்ட்ல சொல்லுங்க. எது நல்லா இருக்குதோ அதை கண்டிப்பா வந்துட்டு கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.